வாங்க. யாராவது கஸ்டமர் வந்தா கூட்டிட்டு வாங்க.
டாக்டர், அது கஸ்டமர் இல்லை டாக்டர், பேஷண்ட் டாக்டர்.
ஓ, அது பேஷண்ட் மாத்திட்டாங்களா? நான் சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தேன், அப்படியே பழகிருச்சு. சரி, யாராவது கஸ்டமர் சீச்சி பேஷண்ட் வந்தா கூட்டிட்டு வாங்க.
சரிங்க டாக்டர். இவளுக்கு கஸ்டம் பேஷண்ட் எப்படி சொல்லணுமே தெரியல. இவ எப்படி நம்ம சம்பளம் கொடுக்க போறாளோ
தெரியல.
சீதா,
சொல்லுங்க டாக்டர்.
இந்த காதுல மாட்டுவாங்களா, அது எங்க?
இந்த எடுத்துட்டு வரேன் டாக்டர்.
மைக் வாங்கிட்டு வா, மைக் வாங்கிட்டு வா, மைக் வாங்கிட்டு வா. கேளு இந்த நேரத்துல.
பாத்தியாடி, பேஷண்ட் வர நேரத்தில் இவளுக்கு ஹெட்செட் வேணுமா? எடுத்து கொடு டாக்டர்.
ஐயோ சீதா, இது இல்ல.
அப்புறம் டாக்டர்?
இந்த
மைக்கை கொண்டு வா, மைக்கு கொண்டு வா.
ஐயோ சீதா, இது இல்ல.
நான் வந்துருச்சு டாக்டர்.
அதே கொண்டு போ, அதே கொண்டு போ.
டாக்டர்
ஐயோ சீதா, இதுவும் இல்ல.
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க டாக்டர்.
இந்த காதுல மாட்டிக்கிட்டு இதயத்துல வச்சா லப்பு டப்பு லப்பு டப்பு அது சீதா.
ஓ, அதான் டாக்டர். பாத்தியாடி, இவ ஸ்டெத்தஸ்கோப்பே எப்படி சொல்லணும்னு தெரியல. ஐயோ ஐயோ, இவத்த வர பேஷண்ட் சிக்குனாங்க. டாக்டர்.
ஆமா ஆமா, இது எங்க மாட்டுறது?
உன் மண்டையில காதுல சொன்னேன் டாக்டர்.
என்னது?
கொடுங்க, நாங்களே மாட்டி விடுறேன்.
சரி சரி, நீ போ, எனக்கு எல்லாம் தெரியும், நானே பாத்துக்குவேன்.
சரிங்க டாக்டர். ஐயோ,
ஆடு சிக்கிருச்சுடி.
என்னடி சொல்றேன்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் வேற நான்வெஜ் சாப்பிட மாட்டேனே.
பேசன் சிக்கிருச்சு.
சரி சரி, கூட்டு வா கூட்டு வா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. ஆ சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேரை சொல்லுவேன், ஆனா நீங்க சிரிக்க கூடாது.
சிரிக்க மாட்டேன், சொல்லுங்க
என் பேரை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க.
சொல்லுங்க, நாங்க சிரிக்க மாட்டோம்.
என் பேரு நிம்மதி.
ஆஹா, உங்க அப்பா எவ்வளவு அருமையான பேர் வச்சிருக்காரு. ஆமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நான் டாக்டர்கிட்ட தான் சொல்லுவேன்.
ஏன் எங்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
சம்பளம் வேணுமா வேணாமா?
கூல்ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா?
என்ன மரியாதை, என்ன மரியாதை.
இல்லைங்க டாக்டர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு, போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி.
ஏய் மைக்ல பேசு.
டாக்டர் டாக்டர்
தூங்கிட்டா.
என்ன என்னாச்சு?
பேஷண்ட் வந்துருக்காங்க டாக்டர். எல்லாம் டாக்டர் மாதிரி இருக்கீங்களா டாக்டர்?
டாக்டர் மறிக்கணும்.
அந்த ஸ்டெத்தஸ்கோப் எங்க டாக்டர்?
இந்தா இருக்கு.
கொடுங்க கொடுங்க, மாட்டுங்க. தலையில மாட்டாதீங்க டாக்டர். பேஷண்ட் கூத்து வருவா.
சரி வர சொல்றா. டேய் சோகன் குடி குடி வர சொல்றேன்.
வாங்க.
குடி குடி டக்குன்னு போ.
பல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கு. வாட்ச் கூட நல்லா இருக்கு. எங்க வாங்குனீங்க?
என்னது என்னது
டாக்டர்?
நீங்க என்ன பிரச்சனைன்னு நீங்க கேட்கவே இல்ல.
ஆமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எது சாப்பிட்டாலும் நாக்குல டேஸ்டே தெரிய மாட்டேங்குது.
இப்போ கொஞ்சம் பேருக்கு இப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. இதுல நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்.
அது ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்.
சரி, அத ஸ்பெஷலிஸ்ட்.
மாணிக்கு இங்கிட்டு வந்து
ஓய், 10ஆம் நம்பர் டானிக் எடுத்துட்டு வா சீதா.
எடுத்து வரேன் டாக்டர்.
என்னடி இதை எடுத்துட்டு போற?
ஏய் விடுடி.
வாட்ச் கூட நல்லா இருக்கு. எங்க வாங்குனீங்க? நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேன். ஆ காட்டுங்க, நாக்கு நீட்டுங்க. நான் 2 சொட்டு விடு.
இங்கிட்டு வாடா.
இது என்ன பெட்ரோல் மாதிரி இருக்கு?
போடுங்க 500.
நான் எதுக்கு எடுக்கணும்? நீங்க தான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்கலையே.
மைக்க கொடுப்பா, மைக்க கொடுப்பா.
நீங்க இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க வந்தீங்க
நாக்குல டேஸ்ட் தெரியலன்னு வந்தேன்.
இப்ப நான் ஊத்துனது பெட்ரோல் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது அப்படி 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 கண்டுபிடிச்சேன்.
சீதா
எடுக்கிறியா குட்டவா?
யார் அடிக்கிறா தம்பி?
ஐயையோ, முதலையாச்சும் 1500 ரூபா இருந்துச்சு, இப்ப 1000 ரூபா. ஐயையோ மங்கம்மா.
ஆமா.